வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் பார்க்க போகிற வண்டி பார்த்தீங்கன்னா John Deere three zero three six இஎன்கிற வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானில் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தாங்க நம்ம போடுற வீடியோவை நீங்கள் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்தீங்கன்னாவே நேரில் போய் பார்க்காமலே வண்டியினோட முழு விவரங்களையும் நீங்கள் அறிஞ்சிக்க முடியுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். John Deere three zero three six இஎன்கிற வண்டி மாடல் ஆஃப் the year பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடலுங்க. ஒரே ஒரு ஓனர் இருக்கக்கூடிய தெளிவான டிராக்டருங்க. இந்த வண்டி இருக்கக்கூடிய இடம், ஃபோன் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் இருக்குங்க. மறக்காமல் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. நம்ம John deere tractor முப்பத்தாறு ஹெச்பி பவர் கொண்ட இன்ஜின்ங்க. Power steering, oil brake option இருக்கக்கூடிய வண்டிங்க. வண்டியோட ரன்னிங் ஹவர்ஸ்னு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எழுநூறு ஹவர்ஸ் தாங்க ஓடி இருக்கு. வண்டியோட நாலு வீலுமே நல்ல பட்டனோட சூப்பரான கண்டிஷனில் இருக்குங்க. வண்டி பார்த்தீங்கன்னா சூப்பரான கண்டிஷனில் ஃப்ரண்ட் அண்ட் பேக் இருக்குங்க. வண்டியை நீங்கள் டைமுக்கு engine oil, ground oil, gear oil service பண்ணி மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுட்டு வந்தீங்கன்னாவே வண்டி சூப்பராக லைஃப் கிடைக்குங்க. வண்டியை நீங்கள் டைமுக்கு engine oil, ground oil, gear oil எல்லாமே சர்வீஸ் பண்ணி மெயின்டெனன்ஸ் பண்ணி வச்சுட்டு வந்தீங்கன்னாவே வண்டி லைஃப் கிடைக்குங்க. John Deere three zero three six இஎன்கிற வண்டி தேவைப்படும் நண்பர்கள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் சென்னம்பட்டி அப்படிங்கிற ஊரில் தாங்க இந்த வண்டி இருக்குது. வண்டினோட விலை பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா மட்டும்தாங்க சொல்கிறாங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிரந்தரம் கிடையாதுங்க. நேரில் சென்று போய் பேசி அனுசரித்து வாங்கிக்கலாங்க. நேரில் சென்று பார்க்கும் பொழுது engine number, chassis number, R C book எல்லாமே செக் பண்ணிவிட்டு ட்ரையல் பார்த்துட்டு அனுசரித்து பேசி வாங்கிக்கலாங்க. இந்த வீடியோவை நீங்கள் முழுவதும் பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி நண்பர்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.